Y is equal to x square minus அஞ்சு எக்ஸ் பிளஸ் நாலு என்ற வளைவரைக்கு எப்புள்ளிகளில் வரையப்படும் தொடுகோடு மூணு x plus y is equal to ஏழு என்ற கோட்டிற்கு இணையாக இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு ஒரு வளைவரை கொடுத்துருக்குறாங்க. அந்த வளைவரைக்கு வந்து என்னது ஒரு தொடுகோடு இருக்குது. அந்த தொடு புள்ளியை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு இன்னொரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா அந்த தொடுகோடானது இந்த கோட்டிற்கு இணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் நாம கொடுக்கப்பட்ட வளைவரை எழுதிக்கலாம். வளைவரை என்னது? Y is equal to x square minus அஞ்சு எக்ஸ் பிளஸ் நாலு. ஓகே, ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்துட்டு இதனுடைய தொடுகோட்டிற்கான சாய்வு கண்டுபிடிக்கலாம். தொடுகோட்டின் ஸோ இதுக்கு வந்து என்னது எம் ஒன் அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். இது வந்து என்னது டிஒய் பை டிஎக்ஸா இருக்கும். ஓகே, ஸோ இதை வந்து எக்ஸுக்கு டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். என்ன கிடைக்கும்? ரெண்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இது வந்து என்னது ஒன்று. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து கொடுக்கப்பட்ட கோடை எழுதிக்கலாம். கொடுக்கப்பட்ட நேர்கோடு என்னது? மூணு x plus y is equal to ஏழு. இப்போ நமக்கு இதனுடைய சாய்வு கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஃபார்முலா எழுதிக்கலாம். சாய்வு is equal to minus எக்ஸின் கெழு டிவைடட் பை ஒய்யின் கெழு. Okay, so this is equal to minus இங்கே எக்ஸினுடைய கெழு என்னது மூணு டிவைடட் பை ஒய்யினுடைய கெழு வந்து என்னது ஒன்று. ஸோ சாய்வு வந்து என்னது நமக்கு மைனஸ் மூணு. ஓகே, ஸோ இது வந்து என்னது ரெண்டு. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா இந்த தொடுகோடு இந்த கோடு வந்து என்னது இணைக்கோடுகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, ஸோ இணைக்கோடுகளின் சாய்வுகள் வந்து என்னது சமம். எனவே ரெண்டு எக்ஸ் மைனஸ் அஞ்சு is equal to minus மூணு. ஸோ ரெண்டு x is equal to minus மூணு, this minus அஞ்சு இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் அஞ்சா மாறிடும். ஸோ இங்கே வந்து ரெண்டு. ஸோ ரெண்டு எக்ஸ் is equal to ரெண்டு, therefore x is equal to ஒன்று. ஓகே, ஸோ ஒரு புள்ளி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அதுக்கு ஒரு எக்ஸ் கோஆர்டினேட் இருக்கும், அதுக்கு ஒரு ஒய் கோஆர்டினேட் இருக்கும். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது எக்ஸ் மட்டும் தான் கிடைச்சிருக்குது. ஸோ எப்படி வந்து ஒய் கண்டுபிடிக்கலாம்? ஓகே, ஸோ தொடு புள்ளி அப்படின்னு என்னன்னா அது இந்த வளைவரையில இருக்கிற புள்ளி தான். ஓகே, ஸோ இந்த வளைவரையில இருக்கிற புள்ளி தான். ஏன்னா அந்த புள்ளி வழியா தான் அந்த தொடுகோடு போகுது. ஸோ நம்ம வந்து தொடு புள்ளி தான் கண்டுபிடிக்கிறோம். அதனால கண்டிப்பா அந்த புள்ளியானது இந்த வளைவரையில இருக்கும். ஸோ அப்போ எக்ஸ் is equal to ஒன்று போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒய் வேல்யூ கிடைக்கும். ஸோ அதுதான் நமக்கு தேவையான ஒய் வேல்யூ. ஸோ அதை தான் இங்கே எழுதியிருக்கிறேன். ஓகே, ஸோ எனவே y is equal to x பதில் ஒன்று போடுறேன். ஒன்று ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு பெருக்கல் ஒன்று ப்ளஸ் நாலு is equal to ஒன்று மைனஸ் அஞ்சு ப்ளஸ் நாலு is equal to zero. So எனவே நமக்கு தேவையான புள்ளி வந்து ஒன்று கமா ஜீரோ. ஸோ தேவையான புள்ளி ஒன்று கமா ஜீரோ. ஓகே, ஸோ நம்மக்கிட்ட இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.